தலைஞாயிறு ஒன்றிய பகுதியில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வை. செல்வராஜ் இன்று தலைஞாயிறு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பன்னந்தெரு, திருவிடைமருதூர், புதூர், நீர்முளை, அருந்தவம்புலம், ஆய்மூலர், வடுகூர், மணக்குடி, காடந்தேத்தி, தலைஞாயிறு, வாட்டக்குடி, உம்பளச்சேரி உள்ளிட்ட ஊராட்சிகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து திறந்தவெளி வாகனத்தில் சென்றார். அப்பொழுது பொதுமக்கள் கும்ப மரியாதையோடு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன், திமுக தலைஞாயிறு ஒன்றிய செயலாளர் மகா குமார், சிபிஐ ஒன்றிய செயலாளர் சந்தான கிருஷ்ணன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.